இன்றைக்கி chicken gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மிக்சி ஜாரில் 1 கப் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். 3 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 5 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம் கட் பண்ணிவிட்டு. 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும், பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும். வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பொடியில் இருக்க பச்சை ஸ்மெல்லு போகணும். எண்ணெயில் நல்லா வதக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவுமே எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்கி விடணும்.
அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு அரை கிலோ சிக்கன் வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம் குக்கரில். சேர்த்துட்டு அந்த மசாலாவோட நல்லா சிக்கனை வதக்கி விடணும். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா வதக்கணும். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு குக்கர் மூடி வச்சிடலாம். 3 விசில் வச்சுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவி வந்து கெட்டியாக இருக்கும். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுறலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.